அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உக்பத் இப்னு ஆமிர் என்ற நபித்தோழர் ஒரு வினாவை தொடுக்கின்றார். இந்த செய்தி திருமதி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. அந்த நபித்தோழர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, யா ரசூலல்லாஹ் மன் நஜாத்து, அல்லாஹ்வின் திருத்தூதரே, வெற்றி எதிலே இருக்கிறது? உலகத்திலும் மறுமை நாள் ஆகிரத்திலும் வெற்றி எதிலே இருக்கிறது என்று அவர் கேட்கின்றார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக சொன்னார்கள், அம்லிக் அலைக்க லிசானக்க, உனது நாவை நீ கட்டுப்படுத்திக் கொள். நரம்பில்லாத நாக்கு வரம்பில்லாமல் பேசும் என்று சொல்வார்கள். பெரும்பாலும் மனிதர்களை நரகத்தில் தள்ளக்கூடிய உறுப்பு என்ன அப்படின்னா நாக்கு தான். தேவையில்லாத பேச்சுக்களை பேசுறது, உலகத்திற்கும் அந்த பேச்சின் மூலமாக எந்த ஆதாயமும் கிடையாது, மறுமை நாளைக்கும் அந்த பேச்சின் மூலமாக எந்த ஆதாயமும் கிடையாது. அப்ப நல்லவற்றை மட்டும்தான் நாம் பேச வேண்டும். தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவதை விட்டும் நாவை நீ கட்டுப்படுத்திக் கொள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சொன்னார்கள். அவருக்கு மட்டுமல்ல, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் நாவை கட்டுப்படுத்தி வாழ்ந்தாலேயே பிரச்சனைகள் சற்றேற குறைந்து விடும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அடுத்து சொன்னாங்க, வல் யசஅக்க பைத்துக்க, உன் வீட்டிலேயே நீ தங்கிக்கொள். அதாவது தேவையில்லாம வெளியே சுற்றாதே அப்படின்னு அர்த்தம். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தேவைக்குத்தான் நம்ம வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டுமே தவிர, தேவை இல்லாம நேரத்தை போக்குவதற்காக, அரட்டை அடிப்பதற்காக வீட்டை விட்டு வெளியேறினால் அதிலே வெற்றி என்பது கிடைக்கவே செய்யாது. சம்பாதிப்பதற்காக, கல்வியை கற்றுக்கொள்வதற்காக, இறைவனை வணங்குவதற்காக, ஒரு நோயாளியை நலம் விசாரிப்பதற்காக, ஒரு ஜனாசாவிலே கலந்து கொள்வதற்காக, உறவினர்களை சந்திப்பதற்காக, திருமணம் போன்ற மார்க்கம் அனுமதித்த காரியங்களுக்காக, இவைகளுக்காகத்தான் வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டுமே தவிர, காரணம் இல்லாமல் வீட்டை விட்டும் வெளியே சென்றால் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவர்கள் வெற்றி பெறவே முடியாது. நேரத்தை வீணாக்கிய குற்றம்தான் அவர்கள் மீது சுமத்தப்படும். அதுல எப்படி வெற்றி கிடைக்கும்? அதனால தேவையில்லாமல் ஆண்களோ பெண்களோ வீட்டை விட்டும் வெளியேறுவது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மூன்றாவது சொன்னாங்க, வபுகி அலா ஹதி அத்திக்க, நீ செய்த பாவங்களை நினைத்து நீ அழுக வேண்டும். பாவம் செய்வது மனிதனுடைய இயல்புதான். பாவத்தை விட்டும் யாரும் தப்பிக்கவே முடியாது. எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் ஒரு பாவம் நடந்து விட்டால், யாரெல்லாம் நான் தெரியாம அந்த பாவத்தை செஞ்சிட்டேன் அப்படின்னு ஒரு சொட்டு கண்ணீராவது நாம் வடிக்க வேண்டும். அப்பதான் திருந்துவதற்கு வழி ஏற்படும். பாவத்தை செய்துவிட்டு அதை பெருமையாக நினைப்பதோ மகிழ்ச்சியாக நினைப்பதோ, அடுத்து ஒரு சந்தர்ப்பம் எப்போ கிடைக்கும் அந்த பாவத்தை செய்யறதுக்கு அப்படின்னு நேரத்தையும் காலத்தையும் எதிர்பார்த்தால் அவன் திருந்துவதற்கோ வெற்றி பெறுவதற்கோ அவனுக்கு வாழ்க்கையில வழி ஏற்படவே செய்யாது என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ மூன்று காரியங்கள்: நாவை கட்டுப்படுத்த வேண்டும், தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியேறுவது கூடாது, நாம் செய்த பாவங்களை நினைத்து கண்ணீர் வடிக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்கள் ஒரு மனிதனிடத்திலே குடிகொண்டு விட்டால் அவன் உலகத்திலும் வெற்றி பெறுவான், மறுமையிலும் வெற்றி பெறுவான். அந்த கூட்டத்தில் நம் அனைவரையும் அல்லாஹ் சேர்த்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.